Hi friends, welcome to Ashick Tamil Tech YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து மட்டன் தவா கறி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள்லாம் தேவை, இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன தேவை அப்படின்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹாஃப் கேஜி மட்டன் வந்து போன்லெஸ் மட்டன், அதை நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து நல்லா கழுவி சுத்தமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். அது என்னென்ன மசாலா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். வத்தப்பொடி வந்து ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து மல்லிப்பொடி மஞ்சப்பொடி வந்து கொஞ்சம், அப்புறம் வந்து மட்டன் மசாலா கடையில் வாங்கி மட்டன் மசாலா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சீரகத்தூள், அது நம்ம வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இதை நாளையுமே நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அந்த கறியோட நம்ம என்ன பண்ணிக்கலாம், மட்டனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மசாலாவில் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த மட்டனுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதுக்கு தேவையான உப்பு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதை வந்து நல்லா என்ன பண்ணிக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை நம்ம வந்து மேரினேஷன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மட்டன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 ஹவர் நல்லா வந்து மேரினேஷன் ஆயிடுச்சு, நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம மட்டனுக்காண்டி நம்ம என்ன பண்ண போகிறோம், மட்டனை சமைக்கிறதுக்காண்டி இப்போ வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடுப்பு வந்து நம்ம பற்ற வச்சுக்கலாம். தவா வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சுத்தமான கடலை எண்ணெய் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம தவாவில் வந்து ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணியாச்சு. நல்லா மேரினேஷனான அந்த மட்டனை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதில் நம்ம வந்து போட போகிறோம். பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச வத்தல், மிளகாய் வத்தல் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே பிச்சு போட்டுடணும். ஓகே, பிச்சு போட்டு நம்ம அப்படியே செஞ்சிடலாம். லைட்டாக அப்படி கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து பேனில் நம்ம என்ன செஞ்சிடலாம், மூடியை போட்டு ஒரு 5 minutes to 10 minutes நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பாயில் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்க அப்படின்னா திறந்து பார்ப்போம். இப்போ வந்து நமக்கு வந்து எப்படி வந்து அது வந்து மட்டன் வந்து சுக்கா வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சுத்தமாக பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ஃபுல்லாமே வத்திருச்சு. பட் கறி இன்னும் கொஞ்சம் வேகணும். அரை கிளாஸ் தண்ணி மட்டும் அதை என்ன பண்ணிக்கலாம், நம்ம அதை ஆட் பண்ணி நல்லா நம்ம என்ன பண்ணலாம், கொதிக்க விடலாம். கறி வந்து வெந்திருக்குதா அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, கறி வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி நம்ம ஊற்றுற தண்ணி எல்லாமே நல்லா போயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. ஆயில் மட்டும் தான் இருக்குது. இந்த டைமிங்கில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பொடிசாக நறுக்குன ஒரே ஒரு சின்ன பல்லாரியும் ஒரே ஒரு சின்ன தக்காளியும் பார்த்திங்க அப்படின்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், அதை கிண்டி விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மல்லி இலை கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம் அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், கிண்டி விட்டுக்கலாம். நம்ம வந்து பல்லாரியையும் நம்ம வந்து தக்காளியும் வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல நம்ம வந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது ரொம்ப மசிஞ்சு ரொம்ப கிரேவி மாதிரி ஆயிரும். இந்த டைமிங்கில் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒரு இன்னொரு 15 மினிட்ஸில் பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிரேவி மாதிரி வராது, சுக்கா மாதிரி தவா கறி மாதிரி நமக்கு வந்து என்ன கிடைக்கும், அந்த ஒரு இது கிடைக்கும். இப்போ நம்ம இன்னொரு 15 மினிட்ஸ் என்ன பண்ணலாம், நம்ம தவா வந்து நம்ம வந்து என்ன செஞ்சலாம், மூடிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பேன் திறந்து பார்க்கலாம். எல்லாமே நல்லா சூப்பராக அருமையான முறையில் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஒய்ஃப் வந்து சமைக்கிறாங்க. ஸ்மெல்லு பார்த்தீங்க அப்படின்னா அட்டகாசமாக அப்படியே அருமையான ஒரு மட்டன் சுக்கா சூப்பரான ஸ்மெல் நமக்கு கொடுத்துட்ருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்களும் என்ன பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் அருமையான முறையில் மட்டன் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான சுவையில் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்ன செய்வீங்க, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நமக்கு என்ன தெரியுது, அந்த ஸ்மெல்லே வந்து நமக்கு வந்து தெரியுது. இப்போ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெப்பர் ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக அந்த பெப்பர் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதில் நம்ம போட்டு கடைசியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை மட்டன் சுக்கா தவாக்கறியை நம்ம என்ன பண்ணலாம், ஃபினிஷ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் ரைஸு, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிளகு ரசம், அது கூட வந்து இந்த தவாக்கறி மட்டன் சுக்கா வந்து சாப்பிட போகிறோம். ரொம்ப அருமையான காம்பினேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இப்போவே வந்து வாயில் வந்து எச்சி ஊறுது. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து இந்த மட்டன் தவாக்கறியை என்ன பண்ண போகிறோம், சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளான ஈஸியான மெத்தடு. இன்னும் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த மட்டன் தவாக்கறி செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 45 மினிட்ஸ்லேருந்து ஒரு 1 ஹவர் வரைக்கும் இது ஆகும். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா சிம்லேயே வந்து குக் பண்ணுங்கள். அதான் வந்து உங்களுக்கு இந்த தவாக்கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் உங்களுக்கு இருக்கும். இதை பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா மட்டன் எடுத்தாங்கன்னா குக்கரில் பண்ணுவாங்க. குக்கரில் பண்ணுறது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பட் இந்த மாதிரி ஓப்பன் பேனில் க்ளோஸ்டு பேன் பண்ணி இந்த மாதிரி மூடி போட்டு பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு அட்டகாசமான டேஸ்ட் வந்து நம்ம கொடுக்கும். பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், இந்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து மல்லி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டை வந்து நமக்கு வந்து இது வந்து கொடுக்கும். நல்லா சூப்பராக தவாக்கறி வந்து என்ன பண்ணுது, நல்லா அருமையாக வந்துருச்சு. ஆமாம், உங்களுக்கு வந்து உப்பு தேவைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, நம்ம வந்து அந்த வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நமக்கு வந்து தவா கறி பார்த்திங்கன்னா எவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்ம சொன்ன மாதிரியே இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தவா கறியை ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து ஒரு பெப்பர் ரசம், அப்புறம் இந்த தவா கறியை வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, ஓகே. இப்போ பார்த்திங்க அப்படின்னா மிளகு ரசம், சூப்பரான ஒரு அருமையான காம்பினேஷன். ஓகே, அடுத்தால நம்ம ப்ரிப்பேர் பண்ண மட்டன் சுக்கா தவா கறி ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்கள், அவங்க வீட்டில் ரொம்ப சிம்பிளான இந்த சமையலை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.